Hey hi, good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து டே செவன்டீன்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு சாப்டர் ஃபஸ்ட்டு யூனிட்லேருந்து இன்றைக்கி நம்ம எடுத்துக்க போகிற தலைப்பு வந்து மயங்கொலி பிழைகள். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்துடலாம். கொல், அதே போல் கொல் ரெண்டு லகர வேறுபாடு இருக்குது. இந்த கொல் அப்படின்னா கொணருதல் அப்படின்னு பொருள். இந்த கொல் அப்படின்ட்டுனா பெற்றுக்கொள் அப்படிங்கிறது பொருளாக இருக்குது. அதுபோல் அடுத்தடுத்த கேள்விகள் இருக்குது. ஒரு சில கேள்விகள் மட்டும் நான் வந்து அதை ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அதற்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், என்ன ஆன்சர் வந்து யோசிச்சிங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மற்ற கேள்விகள் வந்து நம்ம அப்படியே ஆன்சர் கொடுத்துருக்கோம், அதை நம்ம பார்த்துடலாம். ஸோ இரண்டாவது கேள்வி வந்து தாள், அதே போல் தாள், அப்புறம் தாள், மூன்று லகரத்துலேயும் தா நெடில் பயன்படுத்தி தாள் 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 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ மூணுக்கும் என்ன மாதிரியான பொருள் இருந்திருக்கும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள், கெஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து வலி அப்படின்னா வலிமை அல்லது துன்பம். அதுபோல் வழி அப்படின்னா இது வந்து என்னதுங்க, காற்றை குறிக்குது. சிறப்பு லகரம் பயன்படுத்தி வழி அப்படின்னா பாதை அல்லது சாலையை குறிக்குது. அதுபோல் அடுத்து வெள்ளம் அப்படின்னா இனிப்பு கட்டி, வெள்ளம் அப்படின்றனா நீர் பெருக்கெடுப்பு. அதுக்கு அடுத்ததில் வேலை வேலை ரெண்டும் பார்க்குறோம். இந்த வேலை அப்படின்னா பனி, இன்னொரு வேலை அப்படிங்கிறது பொழுது குறிக்குது, பொழுது. அதுக்கு அடுத்ததில் களி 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 மூன்று லகரத்தையும் பயன்படுத்தி எழுதியிருக்கோம். ஸோ இதற்கு வந்து என்ன பொருளாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அதுபோல் அடுத்ததில் வாழை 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 மூன்று லகரத்தையும் பயன்படுத்தி வாழை வாழை வாழை. ஸோ இதற்கும் வந்து என்ன பொருளாக இருந்திருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு அடுத்ததில் அழகு அப்படின்னா பறவையின் மூக்கு. அதுபோல் இந்த அழகு இல்லையா பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம், இதற்கு வந்து என்ன பொருள் இருந்திருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். சிறப்பு லகரம் பயன்படுத்தினோம்னா அழகு அப்படின்னு சொன்னோம்னா கவின், வனப்பு அல்லது எழில். கவின், வனப்பு அல்லது எழில் அப்படிங்கிறது பொருள். சரி, அடுத்த கேள்விக்கு போயிடலாம். அதில் வந்து அலம் அலம் அப்படின்னு ரெண்டு வார்த்தை பயன்படுத்துகிறோம். ஸோ இதற்கு என்ன பொருளாக இருக்கும் யோசித்து பாருங்கள். தெரியல அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை, மேபி எங்கேயாவது படித்த மாதிரி இருக்கா, என்ன பதிலாக இருக்கும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள், யூகிச்சு பாருங்கள். ஸோ that நம்ம வந்து அதை நம்மளாக யூகித்து பதில் எழுதிட்டோம்னா அதுக்கப்புறம் எப்போவுமே மறக்காது. அதனால் கண்டிப்பாக வந்து அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து ஆள் அப்படின்னா ஆலமரம். அதுபோல் இன்னொரு ஆள் அப்படின்னா ஆளுதல். சிறப்பு லகரத்தில் வரக்கூடிய ஆள் அப்படின்ட்டுனா முழுகு. ஸோ அப்போ ஆள் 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 அப்படின்னு மூன்று லகரத்துலையும் இது பண்ணுறோம். சரி, இப்போ வித் ஆன்சர்ஸோடு பார்த்துடலாம். முதல் கேள்வி சொல்லியிருந்தோம், கொல் அப்படின்னா கொணருதல். கொல் அப்படிங்கிறது இன்னொரு கொல் வந்து பெற்றுக்கொள் அப்படிங்கிறத குறிக்குது. அதுபோல் தாள் அப்படிங்கிற அந்த வார்த்தையில் மூன்று லகரத்தை பயன்படுத்தி எழுதியிருந்தோம். ஸோ அது என்னென்ன அப்படின்னா முதல் தாள் அப்படிங்கிறது நாக்கு குறிக்குது. இரண்டாவது தாள் பள்ளிக்கூடத்துக்கு வர லகரத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது தாள் வந்து பாதம் அதை குறிக்குது. சிறப்பு லகரம் பயன்படுத்தினோம்னா தாள் அப்படின்ட்டு பணிந்து போ அப்படின்னு பொருள். தாள் நாக்கு, தாள் பாதம், தாள் பணிந்து போ, தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததில் வலி அப்படின்னா வலிமை அல்லது துன்பம், வழி அப்படின்னா காற்று, வழி அப்படின்னா பாதை அல்லது சாலை இதை குறிக்குது. இதுபோல் அடுத்ததில் வெள்ளம் அப்படின்னா இனிப்பு கட்டி, வெள்ளம் அப்படின்னா நீர் பெருக்கெடுப்பு. இதுபோல் வேலை அப்படின்னா பனி, இன்னொரு வேலை அப்படிங்கிறது பொழுதை குறிக்குது. இந்த மூன்றும் அசைன்மெண்ட்டாக கொடுத்துருந்தோம், களி களி களின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மூன்றுக்குமான பதில் என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல களி அப்படிங்கிறது வந்து ஓசையை குறிக்குது.
பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் களி அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சி, அதை குறிக்குது. களிப்பு அப்படின்னு படிப்போம், மகிழ்ச்சி. அதுபோல் சிறப்பு லகரம் களி அப்படின்னா தடி, உப்பங்களி, குறை, இந்த மூன்று பொருள் வந்து தருது. தடி, உப்பங்களி, குறை. ஸோ களி ஓசை, களி மகிழ்ச்சி, களி அப்படின்னா தடி, உப்பங்களி அல்லது குறை, இந்த பொருள்கள்லாம் தருது. அதுபோல் அடுத்தது அசைன்மெண்ட்டாக கொடுத்துருந்தோம். இந்த வாழையில் மூன்று லகரத்தையும் மாற்றி எழுதும் போது என்ன பொருள் தருதுன்னு சொல்லிட்டு முதல்ல வாழை அப்படிங்கிறது இளம் பெண், அந்த பொருள் வந்து தருது. அதுபோல் அடுத்தது வாழை அப்படின்னா மீன் வகை. அடுத்து இரண்டாவது வாழை அப்படிங்கிறது மீன் வகையை குறிக்குது. மூன்றாவது வாழை அப்படிங்கிற சிறப்பு லகரம் பயன்படுத்தினோம்னா தாவரம் அல்லது மரம் அப்படிங்கிறத குறிக்குது. அதுபோல் அடுத்ததில் வந்து இந்த அழகு அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தோம். அழகு அப்படிங்கிறது பெண் மயில் அல்லது சேவல், இதை குறிக்குது. ஸோ முதல்ல இந்த மூன்று லகரத்தில் எழுதியிருந்தோம். முதல்ல அழகு அப்படின்னா பறவையின் மூக்கு. அடுத்து பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தி அழகு அப்படின்னு எழுதுனா பெண்மயில் அல்லது சேவல். அதுபோல் சிறப்பு லகரம் பயன்படுத்தினா அழகு அப்படின்னு சொன்னோம்னா கவின், வனப்பு அல்லது எழில் அப்படிங்கிறது பொருள். கவின், வனப்பு அல்லது எழில் அப்படிங்கிறது பொருள். சரி, இது போல் அடுத்ததில் அலம், அலம் அப்படின்னு ரெண்டு வார்த்தை. ஸோ இந்த ரெண்டுக்கும் என்ன பொருள் அப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல அலம் அப்படின்னா கலப்பை. ரெண்டாவது பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினோம்னா உப்பளம் அப்படின்னு சொல்கிறோம். அலம், அலம், இது ரெண்டுக்கும் பொருள் வந்து என்னென்னு பார்க்குறோம். இதுபோல் அடுத்ததில் ஆள், ஆலமரம். அந்த அதுபோல் ஆள் அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினா ஆளுதல், சிறப்பு லகரம் பயன்படுத்தினா முழுகு. ஸோ ஆள், ஆலமரம், ஆள் அப்படின்னா ஆளுதல், ஆள் அப்படின்னா முழுகு. சரி, அடுத்தது அகர வரிசைப்படி சொ சொற்களை சீர் செய்தல். நான் முதல்ல எல்லா கேள்வியும் ஒரு முறை படிச்சிட்றேன், அப்புறம் அப்படியே ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். போன முறையே நம்ம அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் கொடுக்கும்போது ஒரு சிலர் வந்து ஒரு சில பேசிக்கான டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. மேபி இப்போ மறுபடியும் கூட அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், எப்படி வந்து அதை நம்ம வந்து வரிசைப்படுத்துகிறோம் அப்படின்னு திரும்ப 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 ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஃபஸ்ட்டு கேள்வி போயிடலாம். நுளம்பு, நுழைபுலம், நுவலுதல், அதுக்கப்புறம் நுதல். இதை வந்து நம்ம அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தணும். சரி, இரண்டாவது கேள்வி பார்க்கலாம். இது வந்து காதை, காஞ்சி, காணல், கார், இந்த நாலு இருக்குது. அதுபோல் அடுத்ததில் யாழ், அப்புறம் யாக்கை, யானை, யாழி, இந்த நாலு இருக்குது. அடுத்த கேள்வியில் பெதும்பை, பாசிலை, பவ்வம், அதுக்கப்புறம் பைங்குல். அடுத்த கேள்வியில் வந்து கெடு, கேடயம், கடம், குடம். கெடு, கேடயம், அப்புறம் கடம், குடம். சரி, அடுத்த கேள்வியில் வந்து நாட்டம், நட்டம், நோட்டம், நொடித்தல். நாட்டம், நட்டம், நோட்டம், நொடித்தல். சரி, அடுத்த கேள்வியில் வந்து முடங்கல், மொட்டு, மடங்கல், மோனை. முடங்கல், மொட்டு, மடங்கல், மோனை. சரி, அடுத்த கேள்வியில் மாடு, மீனவர், முடவன், மடம். அதுக்கப்புறம் அடுத்த கேள்வியில் பான், பூன், ஊன், ஞான். அடுத்ததில் கரந்தை, கரத்தல், கரங்கள், கரகம். சரி, இப்போ இதற்கான பதில் என்னென்னு பார்த்துடலாம். நீங்கள் அந்தந்த கேள்வி அந்தந்த இடத்துல பாஸ் பண்ணிட்டு கூட ஸோ அதற்கான பதில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி சரி ஓகே டன். இப்போ இதில் வந்துட்டு நுளம்பு, நுழைதல், நுவலுதல், நுதல்.
அதற்கான பதில் வந்து என்னென்னா நுதல், அதுக்கப்புறம் நுவலுதல், அதுக்கப்புறம் நுழைபுலம், அதுக்கு அடுத்ததில் நுளம்பு. ஸோ அகர வரிசைப்படி நம்ம இது போல் எழுதுகிறோம். அடுத்த கேள்வி வந்து காஞ்சி, அதாவது காதை காஞ்சி காணல் கார். இதை சரி செஞ்சு எழுதணும்னா என்ன எப்படி எழுதியிருப்போம்? காஞ்சி காதை கார் காணல் அப்படின்னு தான் சரி செஞ்சு எழுத முடியும். அதாவது அகர வரிசைப்படி எழுதணும். சரி, அடுத்த கேள்வியில் யாழ் யாக்கை யானை யாழி. இது அகர வரிசைப்படி எழுதும் போது என்னென்னு எழுதுகிறோம்? யாக்கை யாழ் யாழி யானை அப்படின்னு தான் நம்ம அகர வரிசைப்படி எழுதுகிறோம். இதுபோல் அடுத்த கேள்வி வந்து பெதும்பை பாசிலை பவ்வம் பைங்குல். சரியாக எழுதுனோம்னா பாசிலை, அதுக்கப்புறம் பெதும்பை, அப்புறம் பைங்குல், அப்புறம் பவ்வம். இதுதான் சரியான பதில். சரி, அடுத்த கேள்வியில் வந்து கெடு கேடயம் கடம் குடம். இதை சரிப்படுத்தி எழுதும் போது கடம், அப்புறம் குடம், அதுக்கப்புறம் கெடு, அதுக்கப்புறம் கேடயம். கடம் குடம் கெடு கேடயம். சரி, அடுத்த கேள்வியில் நாட்டம் நட்டம் நோட்டம் நொடித்தல். இதை சரியாக எழுதணும் அப்படின்றனா முதல்ல வர்றது என்ன? நட்டம், அப்புறம் நாட்டம், அதுக்கப்புறம் நொடித்தல், அதுக்கப்புறம் நோட்டம். நாட்டம் நட்டம் அப்படின்னு எழுதியிருக்கோம் மேலே கேள்வியில். இங்கே எழுதும் போது நட்டம் நாட்டம் அப்படின்னு எழுதுகிறோம், குறில் நெடில் இல்லையா? ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து எழுதணும். அதுக்கு அடுத்த இல்லை அடுத்த கேள்வியில் முடங்கல் மொட்டு மடங்கல் மோனை. ஸோ இப்போ இதை அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தி எழுதும் போது முதல்ல என்ன வந்துடும் அப்படின்ட்டுனா மடங்கல், அதுக்கு அடுத்ததில் முடங்கல், அதுக்கு அடுத்ததில் மொட்டு, அதுக்கு அடுத்ததில் மோனை. சரி, ஓகே டன். அடுத்த கேள்வியில் மாடு மீனவர் முடவன் மடம். ஸோ மாடு மீனவர் முடவன் மடம், இதை நம்ம சரி பண்ணி எழுதணும் அப்படின்ட்டுனா இதில் வந்துட்டு மடம் மாடு மீனவர் முடவன், மடம் மாடு மீனவர் முடவன், இதுதான் இதற்கான பதில். சரி, அடுத்த கேள்வியில் பான் பூன் ஊன் ஞான். இது அகர வரிசைப்படி எழுதுனோம்னா முதல்ல என்ன வந்துடும் அப்படின்ட்டுனா ஊன், அதுக்கு அடுத்ததில் ஞான், அதுக்கு அடுத்ததில் பான், அதுக்கு அடுத்ததில் பூன். ஸோ இதுதான் வந்து அகர வரிசைப்படி நம்ம இந்த இதை எழுதுனோம்னா கிடைக்கும். இதே போல் அடுத்ததில் கரந்தை கரத்தல் கரங்கள் கரகம். இதை சரியாக எழுதுனோம்னா முதல்ல வர்றது என்ன? கரகம், அதுக்கடுத்து வர்றது கரங்கள், அதுக்கடுத்து வர்றது கரத்தல், அதுக்கடுத்து வர்றது கரந்தை. ஸோ இது அகர வரிசை. சரி, இதே போல் சொல்லும் பொருளும் அறிதல் அப்படின்னு அடுத்த டாபிக் படிப்போம். ஸோ இந்த டோ சொல்லும் பொருளும் டாப்பிக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு சில முக்கியமான ஏரியா வந்து நான் மறைச்சி வச்சுருக்கேன். அதற்கான ஆன்சர் வந்து ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்ன ஆன்சர் வந்திருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இதில் ஃபஸ்ட்டு வந்து விபுதர், அதுக்கு அடுத்ததில் தூங்கிய, அடுத்ததில் பொற்கிளி, அதுக்கு அடுத்ததில் நம்பி, அடுத்ததில் புறம்பு, அதுக்கு அடுத்ததில் பயுள் பணவன், அதுக்கு அடுத்ததில் கண்டம், அடுத்ததில் வலுவு பாடல், அதுக்கு அடுத்ததில் ஆறு அவை. சரி, இப்போ வந்து நம்ம இதை வந்து ஆன்சரோட பார்த்துடலாம். சொல்லும் பொருளும் அறிதலில் விபுதர் அப்படின்னா புலவர். விபுதர் அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது அப்படின்ட்டுனா புலவர் அப்படின்னு மீன் பண்ணுது. அடுத்து தூங்கிய அப்படிங்கிறது தொங்கிய அப்படிங்கிறத மீன் பண்ணுது இல்லையா? தூங்கிய தொங்கிய. அதுக்கடுத்துல பொற்கிளி அப்படிங்கிறது பொன் முடிப்பு. பொற்கிளி அப்படின்னா பொன் முடிப்பு. நம்பி அப்படின்னா தருமி. நம்பி அப்படிங்கிறது தருமி.
புறம்பு அப்படிங்கிறது வெளியில், வெளியில் அப்படின்னு பொருள்படுது. அதுபோல் அடுத்ததில் பையுள் அப்படிங்கிறது வருத்தம். பணவன் அப்படிங்கிறது அந்தணன், பணவன் அப்படிங்கிறது அந்தணன். கண்டம் அப்படிங்கிறது கழுத்து, கண்டம் அப்படின்னா கழுத்து. அடுத்து வலுவு பாடல் அப்படின்னா குற்றமுள்ள பாடல், வலுவு பாடல் அப்படின்னா குற்றமுள்ள பாடல். ஆர் அவை அப்படின்னா புலவர்கள் நிறைந்த அவை, ஆர் அவை அப்படிங்கிறது புலவர்கள் நிறைந்த அவை. இது இன்னொரு முறை ரிப்பீட் பண்ணிடலாம், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. விபுதர் புலவர், விபுதர் புலவர். அதுபோல் தூங்கிய தொங்கிய, தூங்கிய தொங்கிய. அதுக்கடுத்ததில் பொற்கிளி பொன்முடிப்பு, நம்பி தருமி, புறம்பு வெளியில். அதுக்கடுத்ததில் பயுள் வருத்தம், பணவன் அந்தணன். அடுத்து கண்டனம் கழுத்து. அதுக்கடுத்ததில் வலுவு பாடல் குற்றமுள்ள பாடல். ஆர் அவை அப்படின்னா புலவர்கள் நிறைந்த அவை, ஆர் அவை அப்படின்னா புலவர்கள் நிறைந்த அவை இதுதான் பொருள். சரி, இதுக்கு அடுத்ததில் கலைச்சொற்கள் பார்த்துடலாம். ஸோ சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா உறுப்பினர் கட்டணம். இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது உறுப்பினர் கட்டணம். அடுத்து ஃபிக்ஷன் அப்படின்னா புனைவு, ஃபிக்ஷன் அப்படின்னா புனைவு. பயோகிராஃபி அப்படின்னா வாழ்க்கை வரலாறு. அடுத்து அர்ச்சிவ் அப்படின்னா காப்பகம். அதுபோல் அடுத்ததில் மேனுஸ்கிரிப்ட், மேனுஸ்கிரிப்ட் அப்படின்றனா கையெழுத்து பிரதி, மேனுஸ்கிரிப்ட் அப்படின்னா கையெழுத்து பிரதி. பிப்ளியோகிராஃபி அப்படின்றனா நூல் நிரல், பிப்ளியோகிராஃபி அப்படின்னா நூல் நிரல். பிளாட்ஃபார்ம் அப்படின்னா நடைமேடை. ட்ரெயின் ட்ராக் அப்படின்னா இருப்பு பாதை. அதுபோல் அடுத்ததில் ரயில்வே சிக்னல் அப்படின்றனா தொடர்வண்டி வழிக்குறி, ரயில்வே சிக்னல் அப்படின்றனா தொடர்வண்டி வழிக்குறி. அடுத்து டிக்கெட் இன்ஸ்பெக்டர் அப்படின்றனா பயணச்சீட்டு ஆய்வர், பயணச்சீட்டு ஆய்வர். சரி, இது இன்னொரு முறை படிச்சிடலாம், தெளிவாக கவனிச்சிருங்க. சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் அட்டை, ஃபிக்ஷன் புனைவு. அதுபோல் அடுத்ததில் வந்து பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு, அர்ச்சிவ் காப்பகம். அதுபோல் அடுத்து மனுஸ்கிரிப்ட் அப்படின்றனா கையெழுத்து பிரதி, பிப்ளியோகிராஃபி அப்படின்னா நூல் நிரல், பிளாட்ஃபார்ம் அப்படின்னா நடைமேடை, ட்ரெயின் ட்ராக் அப்படின்னா இருப்பு பாதை, ரயில்வே சிக்னல் அப்படின்றனா தொடர்வண்டி வழிக்குறி, டிக்கெட் இன்ஸ்பெக்டர் அப்படின்றனா பயணச்சீட்டு ஆய்வர். இதை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் திரும்ப திரும்ப ஒரு முறைக்கு ரெண்டு முறை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா டாப்பிக்குமே ரிவிஷன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வச்சுருக்கீங்களோ அந்தளவுக்கு தான் ஸ்பான்டேனியஸாக நீங்கள் உடனடியாக வந்து பதில் எழுத முடியும். சரி, அடுத்து மரபு தொடரின் பொருள் அறிதல். இதுவும் ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு முடிச்சிடலாம். அகலக்கண் வைத்தல் அப்படின்னா அளவு கடந்து போதல். அதுபோல் அடுத்ததில் அழுங்குப்பிடி, அழுங்குப்பிடி அப்படின்னா விடாப்பிடி. அடுத்து அறுதி இடல் அப்படின்னா முடிவு கட்டுதல், அறுதி இடல் அப்படின்னா முடிவு கட்டுதல். அகலக்கண் வைத்தல் அப்படின்னா அளவு கடந்து போதல், அழுங்கப்பிடி அப்படி அழுங்குப்பிடி அப்படின்னா விடாப்பிடி, அறுதி இடல் அப்படின்னா முடிவு கட்டுதல். சரி, இதுபோல் அடுத்ததில் அமளி செய்தல் அப்படின்னா குழப்பம் செய்தல், அடிபணிதல் அப்படின்னா கீழ்பணிதல், அடிபணிதல் அப்படின்னா கீழ்பணிதல், அடி விளக்குதல் அப்படின்னா தன் மரபை புகழ்பெற செய்தல், அடி விளக்குதல் அப்படின்னா தன் மரபை புகழ்பெற செய்தல், அகலக்கால் வைத்தல் அப்படின்னா அளவு கடந்து போதல், அகலக்கால் வைத்தல் அப்படின்னா அளவு கடந்து போதல், ஆயக்கோட்டை அப்படின்னா மிதமிஞ்சிய கற்பனை, ஆ ஆகாயக்கோட்டை, ஆயக்கோட்டைன்னு சொல்லிட்டேன், ஆகாயக்கோட்டை அப்படின்னா மிதமிஞ்சிய கற்பனை. அதுபோல் அடுத்ததில் ஆரப்போடல் அப்படின்னா பிற்போடல் அல்லது காலம் தாழ்த்துதல், காலம் தாழ்த்துதல். அதுபோல் அடுத்ததில் ஆசை வார்த்தை அப்படின்னா ஏமாற்று பேச்சு, ஆசை வார்த்தை அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுதுன்னா ஏமாற்று பேச்சு. சரி, இப்போ இது எல்லாத்தையும் பார்த்துடலாம். இதில் என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்ட்டுனா ஸோ அகலக்கண் வைத்தல், அளவு கடந்து போதல், அழுங்கு பிடி, விடாப்பிடி, அறுதியிடல், முடிவு கட்டுதல். அதுபோல் அடுத்ததில் அமளி செய்தல், குழப்பம் செய்தல், அடிபணிதல், கீழ்பணிதல், அடி விளக்குதல் அப்படின்னா தன் மரபை புகழ் பெறச் செய்தல், அகலக்கால் வைத்தல் அப்படின்னா அளவு கடந்து போதல், ஆகாய கோட்டை அப்படின்னா மிதமிஞ்சிய கற்பனை. அதுபோல் அடுத்ததில் ஆறப்போடல் அப்படின்னா காலம் தாழ்த்துதல். அதுபோல் ஆசை வார்த்தை அப்படின்னா ஏமாற்று பேச்சு. ஸோ இதுதான் வந்து நம்ம இதில் பார்த்துருக்கோம். இதுபோல் அடுத்ததில் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அடுத்த டாப்பிக்கு. ஸோ அதை வந்து பார்த்துடலாம். சரி, ஓகே டன். ஸோ இப்போது பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இதில் ஃபஸ்ட் வந்து என்னது? மைக்ரோஸ்கோப் அப்படின்னா நுண்ணோக்கி. அடுத்தது நம்பர் அப்படின்னா எண், போர்டு அப்படின்னா பலகை, பிளாட்ஃபார்ம் அப்படின்னா நடைமேடை. ஸோ அதை திரும்ப படிச்சிடலாம். மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி, நம்பர் அப்படின்னா எண், போர்டு அப்படின்னா பலகை, பிளாட்ஃபார்ம் அப்படின்னா நடைமேடை. இதுபோல் அடுத்தது டிக்கெட் அப்படின்னா பயணச்சீட்டு. அதுக்கு அடுத்ததில் போர்டு செவன் அப்படின்னா குழு ஏழு, குழு ஏழு. அடுத்ததில் வந்து ருப்பீஸ் அப்படின்னா பணம். அதுக்கடுத்து சேஞ்ச் பிளாட்ஃபார்ம் அப்படின்னா நடைமேடை மாற்றம். அதுக்கடுத்ததில் ட்ரெயின், ட்ரெயின் அப்படின்னா தொடர்வண்டி, ட்ரெயின் அப்படின்னா தொடர்வண்டி. ஸ்டெப்ஸ் அப்படின்னா படிக்கட்டுகள், ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது படிக்கட்டுகள். ரொம்ப சுலபமாக தான் இருக்குது, டக்கு டக்குன்னு நீங்கள் இது பண்ணிடலாம். டிக்கெட் பயணச்சீட்டு, ஃபோர் செவன் அப்படின்னா குழு ஏழு. அதுக்கு அடுத்ததில் வந்து ருப்பீஸ் அப்படிங்கிறது பணம், சேஞ்ச் பிளாட்ஃபார்ம் அப்படின்னா நடைமேடை மாற்றம், ட்ரெயின் அப்படின்னா தொடர்வண்டி, ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது படிக்கட்டுகள். சரி, இன்றைக்கி வந்து திரு தாராபாதி தாராபாரதி அவர்கள் பற்றி பார்க்க போகிறோம். நான் முதல்ல எப்பவும் போல் கேள்வியை படிச்சிடறேன், கவனிச்சிருங்க. உங்களுக்கு எந்தெந்த கேள்விக்கெல்லாம் பதில் தெரியுதோ அதற்கெல்லாம் வந்து ஆன்சர் சொல்ல முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஆன்சர் வந்து பார்த்துடலாம். முதல் கேள்வி, தாராபாரதி அவர்களின் அடைமொழி பெயர் என்ன? ரெண்டாவது கேள்வி, வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் என பாடியவர் யார்? அடுத்தது, தாராபாரதி அவர்கள் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணிபுரிந்தார்? அதுபோல் அடுத்தது, உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா, சுட்டு விரல் நீ சுருங்குவதா என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள தலைப்பு எது? அதுபோல் அடுத்ததில் தாராபாரதி அவர்களின் தாராபாரதி அவர்களின் இயற்பெயர் என்ன? அதுபோல் அடுத்த கேள்வியில், இது எங்கள் கிழக்கு புதிய விடியல்கள் விரல் நுனி வெளிச்சம், இது எங்கள் கிழக்கு புதிய விடியல்கள் விரல் நுனி வெளிச்சம், இன்னொரு சிகரம் என்னும் நூல்களின் ஆசிரியர் யார்? இன்னொரு சிகரம் என்னும் நூல்களின் ஆசிரியர் யார்? இப்போது அடுத்த கேள்வியில், பூமியின் கிழக்கு வாசலாக திகழ்வதாக தாராபாரதி குறிப்பிடுபவை எவை? பூமியின் கிழக்கு வாசலாக திகழ்வதாக தாராபாரதி குறிப்பிடுபவை எவை? அதுபோல் அடுத்ததில் பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்னும் இப்போ பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்னும் இப்பாடல் தாராபாரதியின் எத்தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? தாராபாரதியின் எத்தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது?
அதுபோல் அடுத்ததுல அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக அன்னை பாரத நாடு திகழ்வதாக குறிப்பிடுபவர் யார்? அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக அன்னை பாரத நாடு திகழ்வதாக குறிப்பிடுபவர் யார்? ஸோ இதற்கான பதில் வந்து திரு தாராபாரதி அவர்கள். ஸோ இது இது வந்து நம்ம இதுக்கான பதில் வந்து மறைக்கல. அண்ட் அடுத்த கேள்வியுமே அது போல தான். தாராபாரதி அவர்களின் சிறப்பு பெயர் சிறப்பு யாது? தாராபாரதி அவர்களின் சிறப்பு யாது? திருவண்ணாமலை குவளை. தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர். எழுச்சிமிக்க கவிதைகளை எழுதுவதில் வல்லவர். எழுச்சிமிக்க கவிதைகளை எழுதுவதில் வல்லவர். சரி, இப்போ நம்ம இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். ஸோ இப்போது ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து அந்த பதில் வந்து என்ன நீங்கள் என்ன பதில் கெஸ் பண்ணீங்க, என்ன பதில் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். தாராபாரதி அவர்களின் அடைமொழி பெயர் என்ன அப்படின்னா கவி ஞாயிறு. அதுபோல் அடுத்ததில் வந்து வெறுங்கை என்பது மூலதனம், விரல்கள் பத்தும் மூலதனம் என பாடியவர் தாராபாரதி. தாராபாரதி அவர்கள் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணிபுரிந்தார்? நம் முப்பத்தி நான்கு ஆண்டுகள். உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா, சுட்டு விரல் நீ சுருங்குவதா என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள தலைப்பு எது? திண்ணையை இடித்து தெருவாக்கு. இந்த தலைப்பு என்ன அப்படின்ட்டுனா திண்ணையை இடித்து தெருவாக்கு. அடுத்ததில் வந்து தாராபாரதி அவர்கள் அவர்களின் இயற்பெயர் என்ன? ராதாகிருஷ்ணன் இல்லையா? தாராபாரதி அவர்களின் இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். அடுத்து இது எங்கள் கிழக்கு, புது விடியல்கள், விரல் நுனி வெளிச்சம், இன்னொரு சிகரம் என்னும் நூல்களின் ஆசிரியர் யார்? தாராபாரதி இல்லையா? சரி, அடுத்ததில் பூமியின் கிழக்கு வாசலாக திகழ்வது பூமியின் கிழக்கு வாசலாக திகழ்வதாக தாராபாரதி குறிப்பிடுபவை எவை? இந்திய நாடு. அதுபோல் அடுத்ததில் பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்னும் இப்பாடல் தாராபாரதியின் எத்தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா தாராபாரதியின் கவிதைகள் அதுக்குள்ளே தான் இடம்பெற்றிருக்கு. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக அன்னை பாரத நாடு திகழ்வதாக குறிப்பிடுபவர் யார் அப்படின்னா திரு தாராபாரதி அவர்கள். அதுபோல் அடுத்த கேள்வி, தாராபாரதி அவர்களின் சிறப்பு யாது அப்படின்னா திருவண்ணாமலை குவளை, தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர், எழுச்சிமிக்க கவிதைகளை எழுதுவதில் வல்லவர். ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கான எழுபது கேள்வி. நம்ம வந்து முன்னாடி வந்து யூனிட் எயிட்டுன்னு இருந்து இப்போ யூனிட் சிக்ஸ்ன்னு இருக்கக்கூடிய இந்த ஜிஎஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் டாப்பிக்கு மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு கேள்விகள் எடுத்திருக்கோம். கொஸ்டின் பேங்க் ஒன்று போட்டிருக்கோம். அது ரிலேட்டடான வீடியோ அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஒரு முறை பார்த்துக்கோங்க. Rupees four ninety nine pay பண்ணி நீங்கள் வந்து அதை வாங்கிக்கலாம். ஸோ இன்றைக்கான இந்த எழுபது தமிழ் கேள்விகள் வந்து நம்ம முடிச்சிட்டோம். தொடர்ந்து வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த நாட்களுக்கான வீடியோஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி இருக்க வீடியோவையும் பாருங்கள். திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப கவனம் அவசியமாக வந்து ரிவைஸ் பண்ணி தெளிவாக வந்து படித்து வச்சுக்கோங்க. இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் மேக்ஸிமமாக உழைச்சி இந்த நாளை ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் வந்து ஒரு சூப்பராக வந்து நம்ம வந்து எஃபோர்ட்ஸ் போட்டிருக்கோம், நல்லா படிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இந்த நாள் வந்து நம்ம வந்து உறங்க போகணும். அந்த அளவுக்கு இந்த நாள் வந்து ஒண்டர்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அமையட்டும். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, thank you.